ஹாய் நண்பா நண்பீஸ், தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான முக்கியமான அப்டேட்டு. ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் உங்களுடைய சேலரி அக்கௌண்ட் இருந்தால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சிறப்பான திட்டங்கள் பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விஷயம், ஸ்டேட் பேங்க்கில் சேலரி அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக மாறி இருக்கும். இது மாறிடுச்சா இல்லையான்ட்டு ஒரு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. மாறலைன்னா ஸ்டேட் பேங்க்கை போய் அப்ரோச் பண்ணுங்கள், அவங்களே மாற்றி கொடுத்துருவாங்க. சப்போஸ் ஸ்டேட் பேங்க்கில் வந்து உங்கள் சேலரி அக்கௌண்ட் இல்லாதவங்க உங்களுடைய ஏப்ரல் மாதம் சேலரி ஸ்லிப் இருக்கும் பார்த்தீங்களா, அதை எடுத்துகிட்டு போயிட்டு பேங்க்கை அப்ரோச் பண்ணுங்கள், சேலரி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து ஸ்டேட் பேங்க்கில் சேலரி அக்கௌண்ட் இருந்தால் அவங்களுக்கு மட்டும் இல்லாமல் அவங்க ஃபேமிலிக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய சலுகை இருக்குது. எஸ்பிஐயில் கவர்மெண்ட் எம்ப்ளாயி சேலரி அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா அதே பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா அவங்க மனைவியோ குழந்தைங்களோ எஸ்பிஐயில் வந்து அக்கௌண்ட் வச்சுருந்தாங்கன்னா அவங்க வந்து ரிஸ்கி ஃபார்ம் கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் வந்து என்ன சலுகை பெறுகிறார்களோ அதே சலுகையும் அவங்க மனைவிக்கும் குழந்தைங்களும் பெற முடியும். ஸோ இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா எஸ்பிஐயில் மட்டும் தான் இருக்கான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சேலரி பேஸ் பண்ணி என்னென்ன தகுதின்னு பிரிச்சிருக்காங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரி பேஸ் பண்ணி தகுதிகள் பிரிச்சிருக்காங்க. மாத சம்பளம் வந்து 10,000லேருந்து 25,000 இருந்துச்சுன்னா சில்வரில் வருவீங்க. 25,000லேருந்து 50,000 இருந்துச்சுன்னா கோல்டு, 50,000லேருந்து 1 லேக்குள்ளே இருந்தால் டைமண்ட், அப்புறம் 1 லேக்லேருந்து 2 லேக்குள்ளே இருந்தால் பிளாட்டினம், 2 லேக்ஸ் மேலே இருந்துச்சுன்னா ரோடியம். ஸோ இது மாதிரி பிரிச்சிருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு சலுகைகளும் இருக்குது. இதில் முக்கியமாக கோல்டு பேக்கேஜுக்கு மேலே, அதாவது நெட் சேலரி வந்து 25,000 ரூபாய்க்கு மேலே இருந்தால் SBI RISHTEY திட்டத்தின் மூலமாக பெற்றோர்கள், வாழ்க்கை துணை, பிள்ளைகள்ன்ட்டு 4 பேருக்கான தனி அக்கௌண்ட்ஸ் வந்து தொடங்க முடியும். இந்த திட்டம் மூலமாக அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டாக வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். 18 வயசுக்கு மேற்பட்டவருக்கு 5 லட்சம் ரூபாய் காப்பீடு பார்த்தீங்கன்னா, விபத்து காப்பீடு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இது வந்து 25,000க்கு மேலே சேலரி உங்களுக்கு இது பொருந்தும். அது மட்டும் இல்லாமல் பேங்க்கில் நிறைய ஃபெசிலிட்டி கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து இந்த மல்டி சிட்டி செக்கு கொடுக்குறாங்க. மாதத்துக்கு 25 வந்து இலவசமாக கொடுக்குறாங்க. இந்த மல்டி சிட்டி செக்குனா நீங்கள் கேஷ் பார்த்தீங்கன்னா எந்த பிரான்ச்சில் வேணுமானாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஒரு சில செக்கெலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரான்ச் எங்கே வச்சுருக்கீங்களோ அங்கே மட்டும் தான் வித்ட்ரா பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்து எந்த பேங்க்கில் வேணாலும் பே பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம். அது வந்து 25 செக் லீஃப் வந்து இலவசமாக கொடுக்குறாங்க மாதத்துக்கு. அதுக்கப்புறம் நெஃப்ட்டு, ஆர்டிஜிஎஸ்ஸு, இன்டர்நெட் பேங்கிங் இது மூலமாக இலவசமாக பணம் வந்து அனுப்பிக்கலாம். அதுக்கப்புறம் டிமாண்ட் டிராஃப்ட் இலவசம். அப்புறம் ஆட்டோ ஸ்வைப்பிங் வசதி இருக்குது. 35,000 ரூபாய்க்கு மேலே இருப்பு இருந்தால் இது கிடைக்கும். அதுக்கப்புறம் கடனுக்கான நிறைய சலுகை கொடுக்குறாங்க. ஹவுசிங் லோன் பார்த்தீங்கன்னா 100% வந்து ப்ராசஸிங் ஃபீ வந்து கிடையாது, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. கார் லோன் எடுத்திங்கன்னா 50% ப்ராசஸிங் ஃபீயே கிடையாது, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பர்சனல் லோனுக்கு 50% ப்ராசஸிங் ஃபீயே கிடையாது, தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் குடும்ப சேமிப்பு கணக்கும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸாக இருந்தீங்கன்னா நீங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட்டை வைத்திருந்தால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் சேம் பேங்க்கில் வந்து அக்கௌண்ட் வச்சுருந்தா உங்களுக்கு என்ன சலுகை கொடுக்குறாங்களோ அதே சலுகை அவங்களுக்கும் கிடைக்கும்.
Zero balance savings account, free ATM card, மாதம் மாதம் 25 செக் லீஃப் வந்து இலவசம். அப்புறம் NEFT, RTGS, demand draft, SMS எல்லாமே இலவசம். விபத்து மரண காப்பீடு வந்து 5 லட்சம் கிடைக்கும். இந்த ஸ்கீம்னால் உங்கள் குடும்ப உறுப்பினருக்கும் கிடைக்கும், சேம் பேங்க்கில் சேம் பிரான்ச்சில் வந்து அக்கௌண்ட்டு வைத்திருந்தா. அது மட்டும் இல்லாமல் இலவச காப்பீடு பாதுகாப்பு இருக்குது. 100 லேக்ஸ் வரைக்கும் கொடுக்குறாங்க, கிட்டத்தட்ட 1 crore வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைகளுடைய உயர்கல்விக்கான காப்பீடு இருக்குது. 18லேருந்து 25 வயசு இருக்கவங்களுக்கு இது பொருந்தும். மகனுக்கு 8 லேக்ஸ் வரைக்கும், மகளுக்கு 10 லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்கள் மகளுடைய திருமண காப்பீடு இருக்குது. இது வந்து அதிகபட்சம் 10 லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும். அதுக்கப்புறம் ட்ராவலிங் கன்வீனியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸும் கொடுக்குறாங்க. வெளிநாட்டில் இருந்தப்போ மரணம் அடைந்தால் கூடுதலாக பார்த்தீங்கன்னா 10 லேக்ஸ் கிடைக்கும். உங்கள் சேலரி அக்கௌண்ட் வந்து SBIயில் இருந்தால் இந்த சிறப்பு அம்சங்கள் திட்டங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் சேலரி அக்கௌண்ட் பார்த்தீங்கன்னா SGSP அக்கௌண்ட்டாக மாறிச்சாவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக மாறி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இந்த ஃபெசிலிட்டி, இந்த ஆஃபர்லாம் கிடைக்கும். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.